கடுமையான பாதுகாப்பு அச்சுறுத்தல் காணப்படுவதால் தனக்கான பாதுகாப்பை வழங்குமாறு சுமணரத்ன தேரர் ஒரு கோரிக்கை விடுத்திருக்கிறார். அது மாத்திரமல்லாமல் மாகாண சபை தேர்தல் எப்போது நடைபெறும் என்பது தொடர்பில் ஒரு அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. இந்நிலையில் உயர்தர பரீட்சைக்கு தோற்றவிருக்கும் மாணவர்களின் பெற்றோருக்கு பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். இவ்வாறு இன்றைய தினம் இலங்கையில் பதிவாகிய பல முக்கிய செய்திகளை தொகுத்து வழங்குகின்றது இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
நடிகைக்கும் கெகல் பத்ரவுக்கும் இடையிலான தொடர்பு, பின்னணியிலே கைமாறிய பெருந்தொகை பணம், தலைமறைவாகிய சந்தேக நபர்கள், கடுமையான பாதுகாப்பு அச்சுறுத்தல் நிலவுவதாக பதறும் தேரர், உயர்தர பரீட்சைக்கு தோற்றும் மாணவர்கள் தொடர்பிலான அறிவுறுத்தல், தேர்தல் முறைமை பற்றி இறுதி முடிவு எட்டப்பட்ட பின்னர் தேர்தல் நடத்தப்படும் சந்தன அபேரத்ன தெரிவிப்பு. இஷாராவின் மாமா மீது சட்ட நடவடிக்கை, Whatsapp காணொளி மூலம் சிக்கிய ஆதாரம்.
கேரளா வசிய மையம். எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் 24 மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு 9908165856.
கெஹல்பத்ர பத்மே கருப்பு பணத்தை வெள்ளையாக்குவதற்காக பிரபல நடிகைகளை பயன்படுத்தியிருக்கின்றமை தற்போது குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரின் விசாரணைகளில் தெரிய வந்திருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் குறித்த நடிகைகளிடம் அவர் பெருந்தொகை பணத்தை வழங்கியதாகவும் தெரிய வந்திருக்கிறது. சில நடிகைகள் அந்த கருப்பு பணத்தை பல்வேறு விடயங்களில் முதலீடு செய்திருப்பதும் தெரிய வந்திருக்கிறது. இந்த நிலையில் இது தொடர்பில் தீவிர விசாரணைகள் நடத்தப்படுவதாகவும் இந்த விசாரணைகளின் அடிப்படையில் பலர் விரைவில் கைது செய்யப்பட உள்ளதாகவும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் தகவல் வெளியிட்டிருக்கின்றனர். அது மாத்திரமல்லாமல் கடந்த வாரங்களில் பிரபல நடிகை பியூமி அன்சமாலி மற்றும் ஸ்ரீமாலி பொன்சேகாவிடம் விசாரணைகள் நடத்தப்பட்டன. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரின் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்ட பியூமி அன்சமாலி தனது தனிப்பட்ட தேவைக்காகவே குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு சென்றதாக கூறியிருந்தார். ஆனால் விசாரணைகளின் பின்னர் அவருக்கும் கெஹல்பத்ர பத்மேக்கும் என்ன தொடர்பு இருப்பது தொடர்பில் விசாரிக்கப்பட்டமை தெரிய வந்தது. இதே நேரம் ஸ்ரீமாலி பொன்சேகா விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டார். அவரிடம் விசாரணை மேற்கொண்ட போது அவர் கெஹல்பத்ர பத்மேயுடன் எடுத்துக்கொண்ட புகைப்படம் தொடர்பில் விசாரணைகள் எடுக்கப்பட்டன. இதன் அடிப்படையில் தற்போது மேலும் பல நடிகைகள் தொடர்பில் விவரங்கள் வெளியாகி இருப்பதாக தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் விசாரணைகளின் அடிப்படையில் கெஹல்பத்ர பத்மே குறித்த நடிகைகளை கருப்பு பணத்தை வெள்ளையாக்குவதற்கு பயன்படுத்தி இருந்தமை தெரிய வந்திருக்கிறது. மட்டக்களப்பில் உள்ள மங்களராமய மடத்தின் விகாராதிபதி அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் தனக்கான பாதுகாப்பை உடனடியாக வழங்குமாறு ஒரு கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார். அதாவது அவருடைய உயிருக்கு கடுமையான அச்சுறுத்தல் இருப்பதாகவும் இதனால் தனக்கான பாதுகாப்பை உடனடியாக வழங்குமாறும் அவர் ஜனாதிபதி மற்றும் பாதுகாப்பு பிரிவிடம் கோரிக்கை ஒன்றை முன்வைத்திருக்கிறார். 2 வருடங்களுக்கு முன்பாக அவருக்கு எதிராக நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் தலைமறைவாகியுள்ளதால் அவருக்கு உயிரச்சுறுத்தல் இருப்பதாக கூறப்படுகிறது. இவ்வாறு அவருக்கு எதிரான துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் தலைமறைவாகிய பின்னர் அவருடைய பாதுகாப்புக்காக 5 சிவில் பாதுகாப்பு அதிகாரிகள் நியமிக்கப்பட்டிருந்ததாகவும் அவர்கள் கடந்த ஆகஸ்ட் மாதம் 30ஆம் திகதியுடன் அவர்களுடைய அந்த பாதுகாப்பு பணியில் இருந்து நீக்கப்பட்டதாகவும் இவர் கூறியிருக்கிறார். இந்த நிலையில் தனக்கு கடுமையான உயிர் அச்சுறுத்தல் இருப்பதாகவும் இதனால் உடனடியாக தனக்கான பாதுகாப்பை வழங்குமாறும் அவர் கோரிக்கை விடுத்திருக்கிறார். உயர்தர பரீட்சைக்கு மாணவர்கள் அமைதியாக முகம் கொடுக்கும் சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்குமாறு பெற்றோர்களுக்கு பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் AKS Indika Kumari Liyanage தெரிவித்திருக்கிறார். அது மாத்திரமல்லாமல் மாணவர்கள் நல்ல மனநிலையுடன் பரீட்சைக்கு தோற்றுவதற்கு தேவையான ஏற்பாடுகளை செய்து கொடுக்குமாறும் அவர் கூறியிருக்கிறார். இந்த நிலையில் கல்வி பொதுதராதர உயர்தர பரீட்சை நவம்பர் மாதம் 10ஆம் திகதி முதல் டிசம்பர் மாதம் 5ஆம் திகதி வரை நடைபெற உள்ளது. இதற்கமைய நாடு முழுவதும் 2362 பரீட்சை நிலையங்களில் பரீட்சைகளுக்கு தேவையான ஏற்பாடுகள் அனைத்தும் செய்யப்பட்டுள்ளதாகவும் கூறியிருக்கிறார். இம்முறை உயர்தர பரீட்சைக்கு பாடசாலை விண்ணப்பதாரர்கள் 2,46,521 பேரும் தனிப்பட்ட விண்ணப்பதாரர்கள் 94,004 பேரும் விண்ணப்பித்திருக்கிறதாகவும் தெரிய வந்திருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் மாணவர்கள் தமக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய நேர அட்டவணைக்கு அமைய பரீட்சைக்கு நன்கு தயாராகுமாறும் அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் உயர்தர பரீட்சைக்கு தோற்றவுள்ள மாணவர்களுக்காக நடத்தப்படும் வகுப்புகள், கருத்தரங்குகள், செயலமர்வுகள் அனைத்துமே நாளை நள்ளிரவு முதல் நிறுத்தப்பட வேண்டும் என்றும் அவர் ஒரு அறிவித்தலை விடுத்திருக்கிறார். மாகாண சபை தேர்தல் எப்போது நடைபெறும் என்று உறுதியாக கூற முடியாது என்று பொது நிர்வாக மாகாண சபைகள் உள்ளூராட்சி அமைச்சர் சந்தன அபேரத்ன கூறியிருக்கிறார். அதாவது மாகாண சபை தேர்தல் எப்போது நடத்தப்படும் என்று திகதியை முடிவு செய்வதற்கு முன்னர் அது எவ்வாறான முறைமையின் கீழ் நடத்தப்பட வேண்டும் என்று தீர்மானிக்க வேண்டும் என அவர் கூறியிருக்கிறார். மாகாண சபை தேர்தலை புதிய முறையில் நடத்துவதற்காக பழைய முறைமை ரத்து செய்யப்பட்டது. ஆனால் அந்த நடவடிக்கை வெற்றியளிக்கவில்லை. புதிய முறைமையை அறிமுகப்படுத்திய அமைச்சரே அதற்கு ஆதரவாக வாக்களிக்கவில்லை. இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் மாகாண சபை தேர்தலை எந்த முறைமையின் கீழ் நடத்த வேண்டும் என்று ஒரு தீர்மானத்திற்கு வர வேண்டும். எனவே அனைத்து கட்சிகளின் இணக்கத்துடன் ஒரு சிறந்த முறைமையினை கண்டுபிடித்ததன் பிறகே மாகாண சபை தேர்தலை நடத்த முடியும் என்று அவர் கூறியிருக்கிறார். மாகாண சபை தேர்தல் நடத்தப்படாமல் இருப்பதற்கு முக்கியமான காரணம் கடந்த காலங்களில் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் தான். இந்த நடவடிக்கைகள் தான் பிரச்சனைகளை தற்போது ஏற்படுத்தி வருகின்றன. இதனால் தான் மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கான ஒரு திகதியை எங்களால் உறுதி செய்ய முடியாமல் இருக்கிறது என்றும் அவர் கூறியிருக்கிறார்.
தடுப்பு காவலில் வைத்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வரும் இசாரா செவ்வந்தி மூலம் கனேமுல்ல சஞ்சீவ தொடர்பில் மேலும் பல புதிய தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இதன் அடிப்படையில் கனேமுல்ல சஞ்சீவ 5 நபர்களின் திட்டத்தின் அடிப்படையில் நடத்தப்பட்டதாக இசாரா செவ்வந்தி கூறியிருக்கிறார். கெஹல்பத்ர பத்மே, கமாண்டோ சாலிந்த மற்றும் இசாரா செவ்வந்தி, தருண் மற்றும் துப்பாக்கிச்சூடு நடத்திய ஐவருமே இதில் முக்கிய பங்காளர்கள் என்று அவர் கூறியிருக்கிறார். அது மாத்திரமல்லாமல் இசாரா செவ்வந்தியிடம் நடத்தப்பட்ட விசாரணைகள் அவருடைய தொலைபேசியை வைத்து மேற்கொள்ளப்பட்ட சோதனைகளின் அடிப்படையில் மற்றும் ஒரு தகவலும் வெளியாகியிருக்கிறது. அதாவது இசாரா செவ்வந்தியின் தாயாரின் இறுதி சடங்கை இசாராவின் மாமா காணொலியாக பதிவு செய்து இசாராவிற்கு வாட்ஸ்அப் மூலம் அனுப்பியிருப்பது தெரிய வந்திருக்கிறது. இதன் அடிப்படையில் இசாரா செவ்வந்தி தலைமறைவாக இருந்தபோது அவருடைய மாமா இசாரா செவ்வந்தியுடன் தொடர்பில் இருந்தாரா என்பது தொடர்பிலும் விசாரணைகள் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் அவர் இந்த காணொலியை அனுப்பியமை தொடர்பில் அவருக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் நேபாளத்தில் இருந்து கைது செய்யப்பட்டு அழைத்து வரப்பட்ட இசாரா செவ்வந்தி உட்பட அவருடைய குழுவினரும் இசாரா செவ்வந்தியை நாடு கடத்துவதற்கு உதவியவர்களும் கைது செய்யப்பட்டு தற்போது தடுப்பு காவலில் வைத்து அவர்களிடம் விசாரணைகள் நடத்தப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாகும்.
கேரளா வசிய மையம் எந்தவிதமான பிரச்சனைகள் இருந்தாலும் 24 மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு 9908165856.